மீனா அண்ட் முத்து இவங்க ரெண்டு பேருக்கும் யாரெல்லாம் ஆனிவர்சரி விஷ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களான வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க என்டர்டைன்மெண்ட்டாக மட்டும்தான் இருந்தது. பிரச்சனை நாளைக்கு தான் ஆரம்பிக்க போகுது. அது என்ன அப்படின்றத நான் கடைசியில் சொல்கிறேன். சரி, இன்னைக்கு எபிசோட்ல ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா தடபுடலாக ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. முத்து அண்ட் மீனா அங்கே சண்டை போட்டு வந்தாங்க இல்லையா சத்யா வீட்டில், அதை வந்து துருவி துருவி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து பாட்டி அந்த பிரச்சனையை ரொம்பவே சுமூகமாக முடிச்சிடுறாங்க. என்ன பிரச்சனை நடந்திருந்தா என்ன, இன்னைக்கு உங்களோட கல்யாண நாள், எல்லாத்தையும் மறந்துட்டு ரொம்பவே ஹாப்பியா இருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போ விஜயா இருந்துகிட்டு மேலும் இந்த பிரச்சனையை சீண்டி விட பாக்குறாங்க. அதற்கும் பாட்டி ஒரு முற்றுப்புள்ளி வச்சு தயவு செஞ்சு இதோட நிறுத்திக்கோங்க, ஆக வேண்டிய வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா முத்து நான் சபாரிக்கு போறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போறாரு. மீனாவும் டக்குன்னு விசுக்குன்னு கிச்சனுக்குள்ள போறாங்க. இதை பார்த்த ரோகிணி அண்ட் விஜயா ஏதோ கண்டிப்பா பிரச்சனை நடந்திருக்குது, அது என்ன பிரச்சனை அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை வந்து தூது அனுப்புறாங்க. போய் கேஷுவலா கேளு மீனா கிட்ட என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்ல, ரோகிணி வந்து மீனா கிட்ட கேட்க மீனா வந்து செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. எங்க உங்களுக்கு இது தேவையா, உங்க வேலை எதுவோ அதை மட்டும் நீங்க பாருங்க, தேவையில்லாத விஷயத்துல தலையிடாதீங்க, மூக்க நுழைக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இதுதான் சந்தர்ப்பம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி என்ன பண்றாங்க அப்படின்னா, இதுதான் மீனா, இதுதான் இப்படிதான் கோபம் வரும், அடுத்தவங்க பிரச்சனைக்குள்ள யார் தலையிட்டாலும் கோபம் வரதான் செய்யும், எனக்கும் இப்படிதான் கோபம் வந்தது என் பிரச்சனைக்குள்ள நீங்க தலையிடும் போது அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு வந்து நடந்தது இல்லையா, இங்க நடக்கிற விஷயத்த மீனா வந்து அவங்க வீட்டுல சொன்னாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை பண்ணாங்க இல்லையா, அந்த பிரச்சனை சொல்றாங்க. இதோட நிறுத்திக்கோங்க, இனிமே என்னை பத்தின விஷயங்கள் உங்க வீட்டுக்கு போக கூடாது, அதே மாதிரி முத்தும் என்னை பத்தி பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல மீனாவுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அந்த இடத்துல அவங்களும் கோவமா பாக்குறாங்க. இது ஒரு பக்கம் அப்படி போனா அப்புறம் பாத்தீங்கன்னா ஃபங்க்ஷன் ஏற்பாடுலாம் பக்காவா இருக்குது, எல்லாமே பயங்கரமா போய்கிட்டு இருக்குது. கேக்கெல்லாம் வாங்கிட்டு அழகா டெக்கரேட் பண்ணிருக்கிறாங்க, ரூம் எல்லாம் பக்காவா போய்கிட்டு இருக்குது. அப்படியே கட் பண்ணாங்கன்னா சத்யாவை காட்டுறாங்க. சத்யா அண்ட் சிட்டி இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. சிட்டி வந்து ஜெயில இருந்து ரிலீஸ் ஆயிட்டாப்ல போல, நீ எதுக்குடா இங்க வந்த, வீட்டுக்கு போக வேண்டியதானே அப்படின்ற மாதிரி சிட்டி சொல்ல, எனக்கு நீ தான் சிட்டி முக்கியம் அப்படின்ற மாதிரி சத்யா சொல்ல, எங்க அக்கா வீட்டுல அங்க ஃபங்க்ஷன், எங்க அக்காவுக்கும் மாமாவுக்கும் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரி, சோ நான் அதெல்லாம் விட்டுட்டு உன்கிட்ட வந்திருக்கேன் அப்படின்னா எனக்கு நீ தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி சத்யா சொல்ல, நீ இப்படிலாம் பண்ணக்கூடாது, மாமா அக்கா ரொம்ப முக்கியம், சோ நீ என்ன பண்ற அப்படின்னா டேய் அந்த வட்டி காசு எடுத்து கொடு அப்படின்னு சொல்லி அந்த வட்டி காசெல்லாம் வாங்கி சத்யாட்ட கொடுத்து, நீ அந்த ஃபங்க்ஷனுக்கு போகணும், போய் அந்த ஃபங்க்ஷனில் நீ கலந்துக்கிடணும், முத்து உன்னை எப்படி தாழ்வா பார்த்தாரோ அதற்கு ஈக்குவலா நீ விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு காசெல்லாம் கொடுத்து அனுப்பி விடுறான். அதற்கு பின்னாடி என்ன சதி திட்டம் போட்டிருக்கான் அப்படின்னா, கண்டிப்பா முத்து இவனை பார்த்தா கோவப்படுவான், கோவப்பட்டா ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி அவன் ஒரு சதி திட்டம் ஒரு பிளான் போட்டு வச்சிருக்கிறான். அப்படியே கட் பண்ணா இங்க கேக் எல்லாம் ரெடியா இருக்குது, பக்காவா வெட்டுறாங்க. நம்ம முத்து மீனா வெட்டி எல்லாருக்கும் முட்டுறாங்க. சுதாவும் வந்துருக்காங்க. சுதா வந்து இந்த வீட்டுல ஏசி இல்லையா அப்படின்னு சொல்லி பகுமானம் பண்றது என்ன, மீனாவுக்கு தங்க வளையல் வாங்கிட்டு வந்து போட்டுறது என்ன, மீனா அந்த தங்க வளையல வாங்கி என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க மக சுருதிக்கிட்டே போட்டு விட்டுறாங்க. சுருதி என்னோட தங்கச்சி மாதிரி அப்படின்னு சொல்லி சுருதிக்கு அந்த வளையல போட்டு விடுறாங்க. இதை பார்த்த சுதாவுக்கு என்ன பண்றதுனே தெரியல. அடுத்த பிரச்சனை கிளப்புறாங்க. வீட்டுல ஒரு ஏசி கூட இல்லையா, நான் வேணா ஏசி வாங்கி தரட்டா, நீங்க ஒன்னும் காசு செலவழிக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்ல அண்ணாமலைக்கும் முத்துக்கும் கோவம் வந்துடுது. தயவு செஞ்சு நீங்க நிப்பாட்டுறீங்களா அப்படின்னு சொல்லி, ஏன்னா இந்த விஷயத்துல அண்ணாமலை கோவப்பட்டாரு, எங்களுக்கு எது தேவையோ அது எங்களுக்கு தெரியும், நாங்க அதை வாங்கிக்கிறோம், நீங்க வந்து எங்க வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்தது அவரோட ரியாக்ஷன்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேக்கெல்லாம் வெட்டி சுதா கிட்ட கொடுக்க சுதா வந்து எனக்கெல்லாம் கேக் வேணாம், நான் கேக் சாப்பிட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சுதா சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. நான் போயிட்டு வரேன் அப்படின்னு கையெடுத்து கும்பிட்ட உடனே பார்த்தீங்கன்னா பதிலுக்கு அண்ணாமலை சரி கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அவரும் கையெடுத்து கும்பிட்டது ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு எபிசோட்ல நடந்த விஷயங்கள் இவ்வளவுதாங்க. இனி அடுத்த வார எபிசோட்ல தான் மீனா அண்ட் முத்துவுக்கு பிரச்சனை காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். Thank you for வாட்சிங்.